அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒலி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான பதிலை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் வல் ஜமா பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபுக் கல்லூரியின் முதல்வருமான மெளலானா மெளலவி அல்ஹாஜ் அல்ஹாஃபிழ்.ஷேக் அப்துல்லா ஜ‌மாலி ஆலிம் ஹஸரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம். ஹஸரத், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம். அசத்து அசத்து ரெண்டு பேருக்கும் அலைக்கும் அஸ்ஸலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்க? வலைக்கும் சலாம்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
உங்க பேர் எங்கிருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க.
அசத்து கோட் ஆலயம் கோட்டிலிருந்து ஹாமின்னு பேசுறேன்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஸரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
அசத்து நம்ம குர்பான் கொடுக்குறோம், சொந்தக்காரங்க குர்பானி கொடுக்குறாங்க. அதனால நம்ம குர்பான் கொடுக்குற வீட்டுக்கு குர்பான் கறி கொடுக்கலாமா? ஒரு கேள்வி.
என்ன குர்பான் எப்படி?
இன்னொரு
எப்படி உங்க கேள்வியை மறுபடியும் கேளுங்க. ஹலோ, அந்த நேருடைய அழைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டது ஹஸரத். நம்ம நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேருக்கு போலாமா? சரி ஹஸரத். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்க ஜி?
திண்டுக்கல்ல இருந்து முகமது ஃபாரூக் பேசுறேங்க.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஸரத் இருக்காங்க விளக்கம் தருவது.
அது நம்ம தொழுகும் போது பல நினைவுகள் வருது. அதை வராம இருக்கிறதுக்காக நம்ம தஸ்பியா ஓதிக்கலாமா, இல்ல ஏதாவது களிமா ஓதிக்கிட்டு நிக்கலாமா அப்படிங்கிறது கேள்வி.
சரி,
தொழுவு கூடுமா கூடாதாங்கிறது.
இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியை திறந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸரத் அவர்கள்.
தொழுகையிலே இருக்கின்ற போது பல்வேறு சிந்தனைகளும் எண்ணங்களும் வருது. இதை தடுத்து கொள்வதற்காக தஸ்பியாத் ஓதிக்கொள்ளலாமா, அப்படி ஓதுவது கூடுமா என்று கேட்டிருக்கிறீங்க. தொழுகையில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி சிந்தனைகள் வருவதுங்கிறது இயற்கை தான். ஆனால் அதிலிருந்து தடுப்பதற்கு நாம் முயற்சி கொள்ள வேண்டும். இது அறவே வராமலாம் யாரும் இல்லாமல் ஆக்க முடியாது, வரத்தான் செய்யும். அதை தடுத்து கொள்வதற்குண்டான பயிற்சியை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், தொழுகையில் இருக்கின்ற போது நம்முடைய பார்வையை ஒரே பக்கமாக செலுத்தணும். ஒவ்வொரு நிலையில் இருக்கும் பொழுது இந்த இடத்த பார்க்கணும் என்று நமக்கு சொல்லித் தருவாங்க. இப்போ நம்ம நிலையில் தக்பீர் கட்டி நிற்கிறோம்னு வைங்களேன், அப்பொழுது நாம் சஜிதா செய்கிற இடத்தையே பார்க்க வேண்டும். நம்முடைய நெத்தியை எங்கே கொண்டு போய் வைப்போமோ அந்த இடத்தை மட்டும்தான் பார்க்கணும். வேறு அங்கிட்டும் இங்கிட்டும் எங்கேயுமே பார்க்கக்கூடாது. அந்த ஒரு இடம், அந்த இடத்தை பார்ப்பதாக மட்டுமே நம்ம சிந்தனை கொண்டு வந்தோம்னா வேறு சிந்தனை வராது. நம்முடைய கவனமெல்லாம் அந்த இடத்தை தான் பார்க்கணும், நெத்தி வைக்கிற இடத்தை தான் பார்க்கணுங்கிறதுல மட்டும் இருக்கிறதுனால வேறு சிந்தனை வராது.
அதே போல் நம்ம ருக்குவில் இருக்கிறோன்னு வைங்களேன், அப்போ கூட கால்களுடைய இரண்டு பெருவிரல்கள் இருக்குது, அதை பார்க்கலாம். அதே போல் நம்ம அத்தஹியாத்தில் இருக்கும் பொழுது நம்ம சஜா செய்கிற இடத்த பார்க்கலாம். விரலை நீட்டி நம்ம நிற்க வச்சுக்கிட்டு இருந்தால், ஷாஃபி மதாபா இருந்தால் அந்த விரல் சலாம் சொல்கிற வரைக்கும், இப்படி ஏதாவது ஒன்றை நம்ம பார்த்து கொண்டே இருந்தால் நம்முடைய கவனம் இந்த இதைத்தான் பார்க்க வேண்டும் என்பதில் மட்டும் இருக்கிறதுனால வேறு சிந்தனைகள் எல்லாம் வராது. இந்த பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தால் நாளடைவில் நம்முடைய கவனம் ஒரு சிந்தனையில் மட்டும் இருக்கும், வேறு எந்த பக்கம் போகுது. ஏன்னா இப்படி தான் பயிற்சி எடுத்துட்டோம்ல. ஆனால் உடனடியாக இந்த பயிற்சியில் பலன் நம்ம பெற முடியாது. தொடர்ந்து இந்த பயிற்சி நம்ம செஞ்சுக்கிட்டே வரணும். தொழில் இருக்கும் போதெல்லாம் போக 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 மனதை ஓர்முகப்படுத்துகிற அந்த ஒரு நிலைக்கு நம்ம வருவோம். இதுதான் முறை. அது மட்டும் இல்லை, நம்ம அல்லாட்ட வந்து துவா செய்யும் பொழுது இதையும் சேர்த்துக்கிறான். இறைவனை உனது வணக்க வழிபாட்டிலே நான் இருக்கின்ற போது, குறிப்பாக நான் தொழில் இருக்கின்ற போது, உலக சம்பந்தமான தேவையற்ற சிந்தனையிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்று அல்லாட்டையும் நம்ம துவா செய்யணும். எந்த ஒரு விஷயமும் அல்லாஹ் நாடுனா தான் நடக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அல்லாஹ் உதவி இருந்தால் தான் நடக்கும். அதனால் அல்லாவிடமும் இதை முறையிடணும். பொதுவாக நபீலாம் ஸல்லல்லாஹு அவங்களே சொல்லிட்டாங்க, பாங்கொலி சப்தம் கேட்டுட்டா ஷைத்தான் அதை கேட்க விரும்பாமல் ஓடிடுறான். அந்த பாங்கு சத்தம் முடிஞ்ச உடனே மறுபடியும் வந்துடுறான். அப்புறம் இக்காமத்து சொல்லப்படுகின்ற போதும் அந்த சத்தத்தை கேட்க விரும்பாம மறுபடியும் ஓடிடுறான். இக்காமத்து சொல்லி முடிஞ்சோன்னா மரம் வந்துடுவான். வந்துதான் உங்களை அதை நினைக்கணும் இதை நினைக்கணும், உதுக்கு ஒரு கதா அதை நினை, உதுக்கு ஒரு கதா இதை நினை, இப்படியே அவன் நம்ம எண்ணங்களை போட்டுக்கிட்டே இருப்பான். கடைசியில் என்ன ஆயிரும், லா எதிரி கம்சல்லா, தொழக்கூடியவருக்கு நம்ம எத்தனை ரக்கா தொழுதோங்கிறதே தெரியாமல் போயிடும், சில சந்தேகம் வந்துடும். இந்த மாதிரி சூழ்நிலையை சைத்தான் உண்டாக்குவான் என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது இருக்க செய்யும். அதிலிருந்து தவிர்த்து கொள்வதற்கு நம்மாலான பயிற்சியும் முயற்சியும் அவசியம். அந்த முயற்சிங்கிறதான் இப்போ நான் சொல்லி தந்தது. மற்றபடி வேற வேற தஸ்பீஹாத்தெல்லாம் தொழில் ஓத தேவையில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த நிலையில எதை ஓதுன்னு சொன்னாங்களோ அதை மட்டுமே ஓதுங்க. நாம் மற்றதையெல்லாம் ஓத தேவையில்லை. இந்த மாதிரி பயிற்சியை மேற்கொண்டாக்கா அதற்குண்டான பலனை அல்லாஹு தாலா நிச்சயமாக நமக்கு தருவான்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம் ஹசரத். நாங்கள் திருச்சியிலேருந்து பேசுகிறோம் சார்.
உங்க பேர் சொல்லுங்க ஜி.
சையத் மன்சூர்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜ்ரத் இருக்காங்க.
அந்த கேள்வினா, இந்த மாவுஸ்வாமி சொல்லி இந்த ஃபாத்தியா செய்கிறாங்க சார் ஹசரத், ரபியுல் அவ்வல் மாசத்துல.
சரி சொல்லுங்க, தொடர்ந்து பேசுங்க.
அது மாவுஸ்வாமிங்கிறது கூடுமா கூடாதா என்ன கேட்டிங்கன்னா, மாவுஸ்வாமிங்கிறது தனித்தனியாக எல்லா இடத்துலையும் சாக்கடைக்கு பக்கத்துலேயே தான் கொடிமரம் வச்சுருக்காங்க. அதை வச்சுட்டு பெரிய ஃபங்க்ஷனாக பண்ணுறாங்க. அது கூடுமா கூடாதா கொஞ்சம் விளக்கம்.
சரி, நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
முஹீதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி ரபியுல் ஆஹிர் மாதத்தில், ரபியுல் அவ்வல் அல்ல, ஏன்னா ரபியுல் அவ்வல் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டான மாதம் அது. ரபியுல் ஆஹிர் மாதம், ரபியுல் அவ்வலுக்கு அடுத்து வர்ற மாதம், அதில் வந்து ஃபாத்தியா ஓதுறாங்க. அதில் கொடிக்கம்பங்களை நட்டு வச்சுக்கிட்டு அதுக்கு பக்கத்தில் ஃபாத்தியா ஓதுறாங்க. அந்த இடங்களில் வந்து அசுத்தங்கள் கூட இருக்குது, அந்த இடத்துல குர்ஆனை ஓதுறாங்க. இது மார்க்கத்தில் கூடுமா என்று நீங்கள் கேட்டுக்கிறீங்க. இப்போது குர்ஆன் ஓதுறது கூடுமா, அந்த ஓதி நன்மையை சேர்த்து வைப்பது கூடுமாண்டா அது ஒரு சப்ஜெக்டு. அசுத்தம் உள்ள இடத்தில் ஓதலாமா ஓதக்கூடாதுன்னா அது ஒரு தனி சப்ஜெக்டுங்க. இப்போ முதலாக முஹீதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக ஓதுறோம் பார்த்தீங்களா, தாராளமாக ஓதலாம். ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இக்ரஊ யாசின் அலா மௌதாக்கும், உங்களில் முன் சென்றவர்களுக்கு யாசின் சூராவை ஓதுங்கள். இந்த ஹதீஸ் அபூதாவுதுல, இப்னு மாஜாவில், அஹமதெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் முஹீதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்காக வேண்டி நம்ம யாசின் ஓதுறோம். அதே போல் மற்ற அல்ஹம்து சூரா ஓதுறோம். இதெல்லாம் ஓதி அந்த நன்மையை சேர்த்து வைக்கிறோம். பொதுவாக குர்ஆனை ஓதி முன் சென்றவர்களுக்கு சேர்த்து வைப்பது நம்முடைய மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டது, வரவேற்கத்தக்கது. அதனால தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் சொன்னாங்க, மன் கரஅ அல் குர்ஆன வ அமில பிஹி, ஒருவர் குர்ஆனை ஓதி அதன் பிரகாரம் நடந்தால் அவருடைய தாய்க்கும் தந்தைக்கும் கிரீடம் அணிவிக்கப்படுகிறதுன்னு சொன்னாங்க. இது அபூதாவுதுல அஹமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. குர்ஆனை நாம் ஓதினால் அந்த நன்மை போய் சேருகிறது என்பதை இந்த ஹதீஸ் அறிவிக்கிறது. நன்மை போய் சேர போய் தானே கிரீடம் அணிவிக்கப்படுது. அப்போ இவர் ஓதினா நன்மையெல்லாம் அங்கே போகாதுன்னு சொன்னால் கிரீடம் எப்படி வந்தது? இப்போ அதனால் நாம் ஓதி அந்த நன்மை சேர்த்து வைத்தால் அந்த போய் சேருகிறது. இதன் மூலம் அந்த இறை நேசரனுடைய மஹப்பத்தை நம்ம பெறுறோம். ஏன் நம்ம இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் அவங்களுக்கு செய்யும் பொழுது, நன்மைகளை அவர்கள் அனுப்பி வைக்கும்போது நம்ம மேலே அவங்க கவனம் செலுத்துவாங்கல்ல, நமக்கான அவங்க துவா செய்வாங்கல்ல, நமக்கான அவங்க பரிந்துரை செய்வாங்கல்ல அல்லாஹ்விடத்தில். அதனால் இந்த மாதிரி காரியத்தை செய்வது நம்முடைய நலனுக்காகத்தான். சரி, இந்த கொடிமரம்னு ஊண்டி வைக்கிறாங்க, அதில் பல்வேறு அர்த்தங்களுக்கு ஒரு அடையாள இடம் தான் அது. இப்போ கொடிக்கம்பம் ஏற்றி வைக்கணும்னு சொன்னால் அது ஒரு அடையாளம். இந்த இடத்துல மக்கள் ஒன்று கூடுவாங்க, அவங்களுக்கு மத்தியில் கௌசலாதம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைவு கூறுவாங்க. அதே போல் அவர்களுக்காக வேண்டி பல தர்மங்கள் அந்த இடத்துல வச்சு செய்வாங்க. அதே போல் குர்ஆனை ஓதுவாங்க, அது அல்ஹம்து சூரா யாசின் சூரா ஓதுவாங்க. அந்த நன்மைகளை எல்லாம் அவங்களை அனுப்பி வைப்பாங்க. இந்த காரியத்தை செய்வதற்கு ஒரு இடம் தேவை. அந்த அடையாளத்துக்காகத்தான் கொடிமரம் ஏற்றுறது. அப்போ இந்த மாதிரி நடக்க போகுது, எங்கே அந்த கொடிமரம் இருக்கிறது அங்கே தான் நடக்க போகுது. அப்போ மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த நல்ல காரியங்கள் செய்வதற்கு ஒரு இடம், அந்த இடத்தினுடைய அடையாளம் தான் கொடிமரம் அப்படிங்கிறது. இப்போ அதனால் அங்கே வந்து ஓத பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த இடத்துலையும் குர்ஆன் ஓதலாம் தானே, அது பிரச்சனை இல்லை.
அந்த இடம் சுத்தமாக இருக்கிறதா இல்லைங்கிறத பார்க்கணும். ஏன்னா நீங்கள் கடைசியில் ஒன்று கேட்டுருக்கிறீங்க, அசுத்தம் உள்ள இடமா இருக்குண்டு, அது தனி சப்ஜெக்டு. இப்போ கொடிமரம் இருக்கிற இடத்துல ஓதலாமான்னா ஓதலாம், அந்த இடம் சுத்தமாக இருந்தால் ஓதலாம். ஏன்னா அது அந்த மாதிரி தடையெல்லாம் இல்லை. நம்ம மார்க்கத்தில் குர்ஆனை இந்த இடத்துல ஓதுங்க, கொடிமரம் இருந்தால் அங்கெல்லாம் ஓதாதீங்க, அல்லது வீட்டில் ஓதாதீங்க, அல்லது வீட்டில் ஓதுங்க என்றெல்லாம் இங்கே ஓதுங்க ஓதாண்டு இல்லை. எப்பொழுது உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் குர்ஆனை ஓதுங்க என்று மார்க்கம் சொல்லி தருகிறது. அப்படியானால் அந்த குர்ஆன் ஓதப்படுகின்ற இடம் தூய்மையானதாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அது கொடிமரம் அப்படிங்கிறதல்ல, கொடிமரமே இல்லைன்னு வச்சுக்கிறோமே, மக்கள் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அந்த இடத்துல அசுத்தமாக இருக்குது, அங்கேயும் குர்ஆனை ஓதக்கூடாது. ஏன்னா இங்கே சப்ஜெக்டு கொடிமரம் இருக்குதா இல்லையாங்கிறது இல்லை, அந்த இடம் தூய்மையாக இருக்குதா அசுத்தமாக இருக்கா அப்படிங்கிறது தான். அசுத்தமாக இருந்தால் ஓதக்கூடாது. அது நம்முடைய வீடாக இருந்தாலும் சரி தான், வீட்டில் ஒரு ஹால் இருக்குது அல்லது ஒரு ரூம் இருக்குது, அங்கே நஜீஸ் இருக்குன்னு வச்சுக்கிறோமே, ஒரு சிறுநீர் கழிச்சிச்சு பிள்ளை, அந்த இடத்துல நஜீஸாக இருக்குது, அங்கே குர்ஆன் வச்சு ஓதிட்டு இருப்போமா? மாட்டோம், ஓதக்கூடாது. இப்போ இங்கே அதுதான். அதே போல தான் கொடிமரம் இருக்கிற இடத்துல அசுத்தம் நஜீஸ் இருந்தாலும் ஒரு காலம் ஓதக்கூடாது. அது குர்ஆனை அவமதிப்பதாகும். அதனால சில பேர் இப்படி ஆர்வத்தில் செய்கிறோம்னு சொல்லி இதெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் இருக்கிறாங்க. குர்ஆனை ஓதுறோம், அந்த ஒரு நன்மையை செஞ்சு பெரியவங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்ல சிந்தனை, வரவேற்கத்தக்கது தான். ஆனால் குர்ஆன் ஓதப்படுகிற இடம் தூய்மையானதாக இருக்கணுங்கிறது மார்க்கம் சொல்லி காட்டுறதுல அதில் அவங்க கவனம் செலுத்தணும்ல. அதில் சில பேர் கவனம் செலுத்தாமல் இருக்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வேதம், அதற்கென்று ஒரு தனி முக்கியத்துவம் புனிதமும் இருக்கிறது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய்மையாக சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் குர்ஆனை தொழ வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல குளிப்பு கடமையானவர்கள், மாதவிடா நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் குர்ஆனை ஓதக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. காரணம், அது புனிதமான வேதம், அல்லாஹ்வுடைய வேதம், அதற்கென்று ஒரு தனி கௌரவமும் கண்ணியமும் இருக்கிறது என்பதனால தான். இப்போ கொடிமரம் இருக்கிற இடத்துல அசுத்தங்கள் இருந்தால் அந்த இடத்தில் குர்ஆன் ஓதக்கூடாது, அது குர்ஆனை அவமரியாதை செய்வதாகும். அதனால கொடிமரம் இருக்கிற இடத்துல ஓதட்டும், அதற்கு முன்பாக அந்த இடமும் சரி சுற்றுப்புற இடமும் சரி தூய்மையாக ஆக்கி கொண்டு அதற்கு பிறகு ஓத வேண்டும்.
ஹைர், சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்க ஜி பேசுறீங்க?
நான் திருச்சியிலேருந்து அப்துல் நாசர் பேசுறேங்க ஜி.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஸ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
அதாவது காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு போறோம், கொஞ்சம் தாமதமாக இருந்தால் காமத்து சொல்லிடுறாங்க. சொன்ன பிறகு சுன்னத்து தொழுகலாமா அல்லது இமாமோடு சேர்ந்து ஃபர்ல தொழுக வேண்டுமா? இன்னொரு சின்ன ஒரு இதை வந்து அந்த சரி, இதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. நான்
சரி, இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி திறந்து பாருங்க, ஹஸ்ரத் விளக்கத்தை தருவார்கள்.
சுபுஹனுடைய சுன்னத்தான தொழுகை பற்றி நீங்கள் கேட்டுக்கிறீங்க. நம்ம பள்ளிக்கு போகிறோம், சுபுடைய ஃபர்து தொழுகை நிறைவேற்றுவதற்காக ஜமாத்தை ஆரம்பித்தாச்சு. நம்ம போகும்போது ஜமாத்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் சுன்னத்தை தொழுதுவிட்டு ஜமாத்தில் சேர்ந்து கொள்ள வேண்டுமா அல்லது ஜமாத் தொழுகையிலே போய் சேர்ந்து விட வேண்டுமா சுன்னத்தை தொழுகாமல் என்பதுதான் உங்களுடைய கேள்வி.
இப்போ ஷாஃபி மதஹபுக்காரவங்களாக இருந்தால் ஜமாத்தில் நடக்குன்னு வச்சுருங்களேன், அவங்க போய் ஜமாத்தில் போய் சேர்ந்துடலாம். இமாம் சலாம் கொடுத்த பிறகு துவாலாம் ஓதி முடித்த பிறகு அது பிறகு சுபுடைய அந்த சுன்னத்து 2 ரக்காத்தை தொழுவலாம். அவங்க டைம் இருக்குது. ஏன்னா இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சட்டம் ஒன்று போட்டிருக்கிறாங்க. என்ன? சுபு தொழுதுட்டா அல்லது அசர் தொழுதுட்டா அதுக்கு பிறகு எந்த தொழுகையும் தொழாதீங்க. அதாவது சுன்னத்தான தொழுகையில் தொழாதீங்க. இப்போ ஃபர்லான தொழுகை இருந்தால் தொழுவலாம். இப்போ சுபுவை தொழுது முடிச்சிட்டோம், சூரியன் உதிக்கிற வரைக்கும் நஃபிலான சுன்னத்தான தொழுகை தொழுவக்கூடாது. அதே போல் அசரு தொழுகை முடிச்சிட்டோம், அசர் ஃபர்லு தொழுதாச்சு, இப்போ சூரியன் மறைகிற வரைக்கும் சுன்னத்தான நஃபிலான தொழுகை தொழக்கூடாது. இப்படி ஒரு தடை வந்திருக்கிறதுனால நம்ம வந்து நஃபிலான தொழுகையெல்லாம் நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒரு ஆளுக்கு கல்லாவான தொழுகை இருக்குன்னு வச்சுக்கிறோங்களேன், அவர் தாராளமாக தொழுவலாம். இப்போ சுப தொழுதுட்டாரு, அசர் தொழுதுட்டாரு, அதுக்கு அடுத்து நேரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இவர் ஏற்கனவே விடுபட்ட கல்லாவான தொழுகைகள் ஃபர்லான தொழுகை இருந்தால் அதை தாராளமாக நிறைவேற்றலாம். அதே போல் ஒரு ஜனாசா தொழுகை வருது, அசர் தொழுதுட்டோம் அல்லது சுப தொழுதுட்டோம், ஜனாசா தொழுகை வருது, அந்த ஜனாசா வருது, ஜனாசா தொழுகை நடக்குது, அதில் போய் பங்கெடுக்கலாமா தொழுவலாமான்னா தாராளமாக தொழுவலாம். ஏன்னா இதுவெல்லாம் கடமையான தொழுகைகள். அப்போ சுன்னத்தா நஃபிலான தொழுகைகளை தவிர்த்திடணும். அதில் ஷாஃபி இமாம் சொல்கிறாங்க, அந்த வக்துனுடைய தொழுகை சம்மந்தப்பட்டதாக இருந்தால் அதை தொழுது கொள்ளலாம், அப்படி சட்டம் இருக்கிறதுனால. இப்போ ஷாஃபி மதபக்காரவராக இருக்கிறாங்க, ஜமாத்து நடக்குது, ஜமாத்தில் போய் சேர்ந்துடலாம். ஏன்? தொழுது விட்டு அந்த சுன்னத்தை தொழுவதற்கு நேரம் இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது, அதனால் அவங்க அப்படி செஞ்சு கொள்ளலாம். ஆனால் ஹனபி இமாம் சொல்கிறாங்க, பொதுவாக எந்த சுன்னத்தையுமே தொழக்கூடாது. ஏன்னா அப்படி ஒரு தடை வந்து விட்டது, நஃபிலான தொழுகை தொழ வேணாம், சுன்னத்தானும் தொழ வேணாம், தடை வந்துட்டதுனால நம்ம எந்த சுன்னத்தையும் தொழாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற அடிப்படையில் இப்போ ஜமாத்து நடந்தால் அதில் போய் நீங்கள் சேர்ந்துட்டா உங்களுக்கு வந்து சுன்னத்தை தொழுதுட்டு சேர முடியும்னு சொன்னால் அந்த மாதிரி சுண்ண தொழுதுட்டே நீங்கள் சேருங்க, அதான் நல்லது. காரணம் என்ன? இப்போ சுண்ண தொழுவலை, நம்ம தொழுகையில் போய் சேர்ந்துட்டோம் வச்சுருங்களேன், இப்போ இமாம் சலாம் கொடுத்துட்டாங்க, துவா முடிச்சாச்சு, இப்போ நம்ம சுபுடைய சுண்ணத்தை தொழ நினச்சாக்கா முடியாது. ஏன் ஹனபி இமாம் என்ன சொல்கிறாங்க, ஃபர்லை தொழுதுட்டா எந்த சுண்ணத்தையும் தொழக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சுபுடைய சுண்ணத்தையும் தொழ முடியாமல் போயிடும். அதனால தான் ஹனபி இமாம் சொல்கிறாங்க, நீங்கள் சுண்ணத்தை தொழுதுட்டு ஜமாத்தில் போய் சேருங்க. ஏன்னா ஜமாத்தில் சேர்ந்துட்டு அதுக்கு பிறகு சுண்ணத் தொழ முடியாமல் போயிடும். ஏன்னா உங்களை அதுக்கு பிறகு கூடாதுல்ல, சுண்ணத்தை தொழக்கூடாதுல்ல, அதனால் அப்படி செய்யுங்கிறாங்க. அப்போ கூட என்ன சொல்லி தர்றாங்க, நீங்கள் சுண்ணத்தை தொழுதுட்டு ஜமாத்தில் போய் சேர முடியும் என்றிருந்தால் நீங்கள் சுண்ணத்தை தொழுதுட்டு ஜமாத்தில் போய் சேருங்க. இல்லை நம்ம சுண்ணத்தெல்லாம் தொழுதுட்டு நம்ம ஜமாத்தில் சேரதா இருந்தால் அதுக்கெல்லாம் ஜமாத்து முடிஞ்சிடும் அப்படின்னு இருந்தால் சுண்ணத்தெல்லாம் தொழுவ வேணாம், நீங்கள் பேசாமல் ஜமாத்தில் போய் சேர்ந்துருங்க என்று ஹனபி இமாமும் சொல்லித்தர்றார்கள். அப்போ ரெண்டே பாயிண்ட்டு தான். ஷாஃபி மதாபான்னு பார்க்கணும். ஷாஃபி மதாபா ஜமாத்தில் சேர்ந்துருங்க, இமாம் தொழுது முடித்த பிறகு நீங்கள் சுண்ணத் தொழுவுங்க. நீங்கள் ஹனபி மதாபா இருந்தால் நீங்கள் பாருங்கள், நம்ம சுண்ணத் தொழுதுட்டு ஜமாத்தில் போய் சேர முடியுமா முடியாதான்னு பாருங்கள். முடியும், ஜமாத்தில் போய் சேர்ந்துடலாம்னு சொன்னால் சுண்ணத்தை தொழுவுங்க, அதில் போய் சேருங்க.
இல்லை நம்ம சுன்னத்தை தொழுதா ஜமாத்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னால் சுன்னத் தொழுவாமல் ஜமாத்தில் போய் சேர்ந்துருங்க. அப்போ இந்த சுன்னத்தை எப்போ தொழுவுறது அப்படின்னு கேட்டாக்கா, பிறகு நீங்கள் இந்த ஃபர்லான தொழுகையெல்லாம் கல்லாவா தொழுவீங்கல்ல, காலை நேரங்களில் மற்ற நேரங்களில், அந்த நேரங்களில் இந்த சுன்னத்தையும் கல்லா செய்து கொள்ளலாம்.
ஹைர், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் எங்கிருந்து ஜி பேசுறீங்க?
ஹலோ, ஷாஜகான் ஜாஃபர், நல்லா இருக்கீங்களா?
உங்க பேர் எங்கிருந்து பேசுறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
ஷாஜகான் ஜாஃபர்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, அதாவது இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
ஓகேம்மா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களாலான வட்டி, கலாலா, வாரிசுரிமை போன்றவற்றை தெளிவுபடுத்தாமல் மறந்து விட்டார்களா?
அலைஹி
மேலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் செய்தி இது. மேலும் நபித்தோழர்கள் கொள்கை குழப்பம் குறைபாடுகள் செய்தார்களா? மார்க்கத்தை தெளிவுபடுத்தாமர்கள் தெளிவுபடுத்துங்களேன் இதை பற்றி.
சரி, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் திருத்தவர்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டி, கலாலா போன்ற சட்டங்களை எல்லாம் தெளிவுபடுத்தாமல் போயிட்டாங்களா? அதே போல கொள்கை குழப்பங்கள் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டதா என்கின்ற ஒரு கேள்வியும் வச்சிருக்கிறீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் அவர் தெளிவுபடுத்தாமல் இந்த உலகத்தை விட்டு அவங்க போகலாங்க. எல்லாவற்றையுமே இதுதான் சட்டம், இதுதான் விளக்கம் என்பதை அவருடைய உம்மத்தினருக்கு சொல்லிவிட்டு தான் சென்றிருக்கிறார்கள். அப்படி சென்றார்கள் என்று சொன்னாதான் அவர்களுடைய தூதுவத்தை அவர்கள் முழுமையாக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு ஆகும். இல்லை அவங்க இதெல்லாம் சரியாக சொல்லாமல் போயிட்டாங்க, சரியாக தெளிவுபடுத்தாமல் போயிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய தூதுவத்தை நிரப்பவில்லை, நிரப்பமாக்கவில்லை, அதில் ஒரு குறைவோடு வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அவல நிலை ஏற்படும். இப்படி நம்ம சொல்ல ஆரம்பித்தா அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு அது நேரம் மாற்றமாயிரும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அல் யோம அக்குமல் துலக்கும் தீனக்கும் என்று அல்லாஹ் சொல்லித் தர்றான். உங்கள் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி தந்து விட்டோம் என்பதுதான். அப்படி இருக்கும் பொழுது அவங்க தெளிவுபடுத்தாம போனான்னு சொன்னால் மார்க்கம் முழுமை பெறலை அப்படின்றது ஆயிரும். அதனால எல்லாத்தையும் முழுமைப்படுத்தினாங்க. அதே நேரத்தில் அந்த முழுமையான விளக்கம் அப்படிங்கிறது சில பேருக்கு சேர்ந்திருக்கலாம், சில பேருக்கு சேராமல் இருந்திருக்கலாம். அதே போல் சில விஷயங்களில் ஒரு அடிப்படை விஷயத்தை சொல்லியிருப்பாங்க, அதோடைய விளக்கத்தை சஹாபா பெருமக்கள் சொல்லித் தருவாங்க. அதுவும் மார்க்கம் முழுமையானதுன்னு தான் அர்த்தம். இப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிப்படை விஷயத்தை சொல்லி தந்துட்டாங்க, அதோடைய விரிவுரைகளை சஹாபா பெருமக்கள் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலையேன்னு நினைக்க தேவையில்லை. ஏன்னா இந்த சஹாபா பெருமக்கள் விரிவுரை தந்தாலும் அதுவும் மார்க்கத்தில் உள்ளடங்கியது தான் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். ஆனால் சில பேர் அப்படி புரிய மாட்டேங்கிறாங்க. மார்க்கம் முழுமையாச்சு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யலை, சஹாபா பெருமக்கள் தான் செஞ்சாங்க, அதையும் பின்பற்றணும், மார்க்கம் தான் முழுமையாச்சுன்னு நினைக்கிறாங்க. சஹாபா பெருமக்களை பின்பற்றுவது கூட அந்த முழுமைப்பட்ட மார்க்கத்திலே உள்ளடங்கியது தான். அல்லாஹ் தாலா சொல்கிறான்ல, உங்கள் மார்க்கத்தை முழுமைப்படுத்திட்டாண்டு. முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம் என்ன? குர்ஆனும் ஹதீஸும் தானே. அந்த குர்ஆன் என்ன சொல்லுது? சஹாபா பெருமக்களை பின்பற்றுங்கன்னு தான் சொல்லி தருது.
அது ஏன்னா வசாபிகுன லவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் என்கின்ற அந்த வசனத்தில் தௌபாவில் சூரத் தௌபாவில் இருக்கக்கூடிய இந்த வசனத்தில் சஹாபா பெருமக்களை பின்பற்றுவதனுடைய அவசியத்தையும் சிறப்பையும் மேன்மையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ சஹாபா பெருமக்களை பின்பற்றுவது என்பதும் பூர்த்தி செய்யப்பட்ட மார்க்கத்தில் உள்ளடங்கியது தான். மார்க்கம் பூர்த்தி ஆயிடுச்சு, ஏன் சஹாபில் பின்பற்றணும் அப்படி பிரிக்கக்கூடாது. சஹாபில பின்பற்றதும் அந்த பூர்த்தி செய்யப்பட்ட மார்க்கத்தில் உள்ளடங்கி இருக்கிறது அப்படின்னு புரியணும். ஏன்னா பூர்த்தி செய்யப்பட்ட மார்க்கம் என்பது குர்ஆன், அந்த குர்ஆன் கூறுகிறது சஹாபிகளை பின்பற்றுங்கள். அதே போலதான் ஹதீஸும் பூர்த்தி செய்யப்பட்ட மார்க்கம் என்பது ஹதீஸு தான். அந்த ஹதீஸ் சொல்கிறது சஹாபா பெருமக்களை ஹலீஃபாக்களை பின்பற்றுங்க, அவங்க சுன்னத்தை எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க என்று சொல்லி காட்டுகிறது. இது அபூ தாவூது திர்மிதி எல்லாம் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்படி பார்த்தோமாக்கா நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில விஷயங்களை அடிப்படையாக சொல்லிட்டு போயிருப்பாங்க. அந்த விளக்கம் சஹாபா பெருமக்கள் மூலமாக நமக்கு வரும். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாமல் போயிட்டாங்க, மார்க்கம் குறைவுங்கிறது இல்லை. அந்த அடிப்படை விஷயத்தை சொல்லிட்டு அதை விளக்கம் சொல்கிற அந்த தகுதியும் சஹாபா பெருமக்களும் உண்டு பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அந்த சஹாபா பெருமக்களும் ஏற்றுக்கொள்வது மார்க்கத்தை உள்ளடங்கியதுதான். ஏன் குர்ஆன் ஹதீஸும் சொல்லி காட்டுது. அப்படி பார்த்தால் எல்லாமே முழுமை பெற்றது என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு கூட தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி எல்லாம் சலாம் சொல்லிட்டு போனதுதான். ஆனால் எத்தனையோ வாழ்க்கை நடைபெறுகின்ற ஒருவனுக்கு இப்படி நடந்தால் என்ன சட்டம், அப்படி நடந்தால் என்ன சட்டம் அப்படி நேரடியாக ஹதீஸை பார்த்தா இருக்காது, நேரடியாக குர்ஆனை பார்த்தா இருக்காது. ஆனால் நம்ம இமாம்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதனால சல்லல்லாஹு சொல்லாமல் போயிட்டாங்கன்னு அர்த்தமா? அவங்க அடிப்படை சொல்லிட்டு போயிட்டாங்க, நம்ம ஆய்வு செய்து அதை எடுக்கிறோம். நம்ம மார்க்கத்துடைய சிறப்பே அதுதான். எத்தனையோ விஷயங்கள் இப்போ சயின்ஸுன்னு கூட எடுத்துக்கலாம். சயின்ஸில் உள்ள எல்லா விஷயமும் குர்ஆனில் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் எல்லாத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகல, அடிப்படை விஷயம் சொல்லிட்டு தந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் நாம் ஆய்வு செய்கின்ற போது விஞ்ஞானபூர்வமான கருத்துக்களை எல்லாம் குர்ஆனிலிருந்து நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன் ஆய்வு செய்தால் அதெல்லாம் வரும். அதனால் இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லிட்டு போகலையில, அதனால் மார்க்கம் குறைவுன்னு சொல்லுவோமா? இல்லை இல்லை, அடிப்படையாக அவர் சொல்லிட்டு போயிட்டார்கள். வட்டி சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், கலாலாக இருக்கட்டும், எல்லா செலவும் சொல்லிவிட்டு சென்றதுதான். அதில் மேற்கொண்டு விவரங்கள் சஹாபா பெருமக்கள் மூலமாக இமாம்கள் மூலமாக நமக்கு கிடைக்கும். அதனால் மார்க்கத்தில் குறையும் நம்ம நினைக்க தேவையில்லை. பூர்த்தி செய்யப்பட்ட அந்த மார்க்கத்தினுடைய கருத்துக்களை இமாம்கள் நமக்கு விளக்கி தருகிறார்கள், தெளிவுபடுத்துகிறார்கள் என்று நாம் கருதி கொள்ள வேண்டும். சஹாபா பெருமக்கள் அப்படி சொல்லித் தருகிறார் என்று நாம் கருதி கொள்ள வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்வோம்.
ஹைர் ஹஸ்ரத், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹசரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹஸ்ரத். எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.